அதாவது பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து மாதவிடாய் காலத்தில் வந்து பெயின் அதிகமாக இருக்கும். நிறைய பேருக்கு வந்துட்டு முன்னாடியே வரும். இப்போ பீரியட்ஸ் அப்படின்னா பீரியட்ஸ்க்கு முன்னாடி நிறைய பேருக்கு பெயின் வரும். பீரியட்ஸ் அப்போது பெயின் அதிகமாக வரும். பீரியட்ஸ் நின்ன பிறகும் பெயின் வரும். ஸோ இந்த மூணு காலகட்டத்திலுமே பெயின்கள் வரும். அது அவங்கவுங்க உடல்நிலைக்கு ஏற்ற மாதிரி. இது வந்து ப்ரீ மென்ஸ்ட்ருவல் சிண்ட்ரோம் சொல்லுவாங்க. முன்னாடி வர்றது, முன்னாடி பீரியட்ஸ்க்கு முன்னாடி வர்றது நிறைய பேர் பாதிக்கப்படுறது பீரியட்ஸ்க்கு முன்னாடி தான். ஸோ இது எல்லாமே வந்து ஹார்மோன் ரிலேட்டடானது தான். ஸோ இது ஏன் வருது அப்படின்னா, ஒரு சில பேருக்கு பார்த்திங்கன்னா Endometriosis இருக்கும், அதாவது அதில் நீர்க்கட்டிகள் அந்த மாதிரி அடினோமயோசிஸ் இருக்கும், அந்த சுவர் வந்து தடிச்சு போயிருக்கும். இந்த மாதிரி நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்தா தான் தெரியும். ஆனால் ஜென்ரலாகவே இப்போ பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பீரியட்ஸ்னாலே ஒரு தலைவலி வரும், ஒரு வாமிட்டிங் சென்சன், நாசியாக இருக்கும். அவங்களால வந்துட்டு வலி தாங்கவே முடியாது. நிறைய பேர் வந்து உருண்டு பிறண்டு அழறதெல்லாமே பார்த்துருக்கோம். ஸோ இதெல்லாம் வந்து வருது அப்படின்னா இதுக்கு வந்து மெடிசன் எடுத்துக்கிட்டால் தீர்வு இருக்குமா தீர்வு இருக்காதான்றது செகண்டரி. பட் நீங்கள் acupuncture எடுத்துக்கோங்க, கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் தீர்வு. நீங்கள் வந்து இப்போ எடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா, இப்போ பீ இப்போ பீரியட்ஸ் டைம் உங்களுக்கு இப்போ வந்து ரொம்ப அவஸ்தைப்படுறீங்க பெயினாலனா, அப்போ எடுக்கும்போது இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு பெயின் குறையும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஒரு பத்து நாள் கண்டினியூஸாக எடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு பீரியட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு பெயின்லெஸ், கண்டிப்பாக பெயின்லெஸ் பீரியட்ஸை நீங்கள் வந்துட்டு ஃபீல் பண்ண முடியும். நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இது வந்துட்டு பெயின் கில்லர் மட்டும் கிடையாது, நம்ம யூட்ரஸில் ஏற்படக்கூடிய எந்த விதமான பிரச்சனை இருந்தாலும் இது வந்து acupuncture சரிப்படுத்தும். வெறும் இப்போ நான் பெயின் கில்லர்னால் நீங்கள் இப்போ வலி வருது அப்படின்னீங்கன்னா நான் ஒரு பெயின் கில்லர் கொடுத்தோன்னே வலி சரியாக போயிடுச்சு. ஆனால் அந்த வலி ஏன் வந்ததுன்னா அதுக்குள்ளே வந்து Endometriosis இருக்குது. அந்த எண்டோமெட்ரியோசிஸை நான் சரிப்படுத்தாமல் வெறும் மெடிசன் மட்டும் உனக்கு பெயின் கில்லர் கொடுக்கும் பொழுது வலி சரியாகும். But next month same pain வரும். அந்த வலிக்கு திருப்பியும் நான் என்ன பண்ணோம், ஒரு பெயின் கில்லர் கொடுக்கணும், அவ்வளோதான். இதுதான் நடந்துன்னு வருது. ஆனால் நான் என்ன சொல்கிறேன், உங்களுக்கு acupuncture என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுக்கு வெறும் பெயின் மட்டுமே ரெடியூஸ் பண்ணாது, அந்த எண்டோமெட்ரியோசிஸையே சரிப்படுத்தும். ஸோ அதனால தான் கொஞ்ச நாள் எடுக்கணும்னு சொல்கிறது. அந்த நாள் எடுக்கும்போது என்ன ஆகும்னா பெயின் அடுத்த முறை உங்களுக்கு வந்து வித்தவுட் மெடிசன் பெயினே இருக்காது. ஃபஸ்ட்டு இது வந்துட்டு க்யூர் பண்ணுது, அந்த எண்டோமெட்ரியோசிஸை தூக்கி போடுது. ஸோ உங்களுக்கு பெயினும் இருக்காது, ஃப்ரீயாக இருக்கும், பீரியட்ஸ் நார்மலாக ரெகுலராக வரும். அதுதான் இதில் ஒரு ப்ளஸ். ஏன்னா பெயின் கில்லர் கிடையாது. உங்களுக்கு ரூட் காஸ் பார்த்தீங்கன்னா பெயின் ஏன் வருதுன்னா Endometriosis. ஸோ எண்டோமெட்ரியோசிஸை சரிப்படுத்தினா தான் நம்மளுக்கு பெயின் குறையும். நான் உங்களுக்கு பெயின் கில்லரை கொடுத்து கொடுத்து நான் பெயினுக்கு மட்டுமே நான் போட்டு போட்டு விட்டுருந்தேன்னா உங்களுக்கு எவ்ரி மந்த்து நான் உங்களுக்கு வந்து பெயின் போது வந்து உங்களுக்கு போட்டு விடணும்.
ஆனால் இது அப்படி கிடையாது. உங்களுக்கு வந்து ட்ரீட் பண்ணுது, உங்கள் பிரச்சனை என்னவோ அதை சரிப்படுத்துது. அதனால் பீரியட்ஸின் போது வந்து உங்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த சிம்டம்ஸ் எதையுமே வந்துட்டு நீங்கள் வந்து ஈஸியாக சரிப்படுத்த முடியும் அக்குபங்க்சரால். நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ உங்களுக்கு வலியின் போது நீங்கள் பண்ணுங்கள். உங்களுக்கு சிவியராக வலி இருக்குன்னும் போது அப்போவே நீங்கள் நீடில் போடும்போது அட் அப்போவே உங்களுக்கு வந்து அந்த வலி குறையும். அப்போவே உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரும். ஸோ that நீங்கள் வந்து நாலு முறை நீங்கள் வந்து போடும்பொழுது என்ன ஆகும்னா வலி மட்டும் போகாது, உங்களுக்கு அந்த பிரச்சனையே சரியாயிடும். அதுக்கப்புறம் அந்த நாசியாவும் சரி, வலியும் சரி, அந்த இரிட்டேஷன் சரி, எல்லாமே பறந்து போயிடும். அது உங்களுக்கு வந்து கண்டிப்பாக acupuncture மட்டும்தான் கொடுக்கும். இதில் மருந்து மாத்திரை கிடையாது, சைடு எஃபெக்ட்ஸ் கிடையாது. ஆனால் நீங்கள் வலியின் போதே ட்ரை பண்ணி பாருங்கள், அப்போ தானே உங்களுக்கு புரியும். பெயின் கில்லர் மாதிரி இது வந்துட்டு உங்களுக்கு வந்து செயல்படும். அட் the same time உங்களுக்கு அந்த ரூட் காசே வந்து சரிப்படுத்தும் பொழுது அடுத்த முறை உங்களுக்கு வந்துட்டு ட்ரீட்மெண்ட் இல்லாமல் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து இயற்கையாகவே உங்களுக்கு வந்து பெயின் இல்லாமல் ஒரு பீரியட்ஸை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அதே மாதிரி ஓவர் ப்ளீடிங்னாலும் சரி, இல்லை பீரியட்ஸ் சரியாக இல்லை அப்படின்னாலுமே சரி, நீங்கள் வந்துட்டு acupuncture எடுத்துக்கும் பொழுது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும்.